கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல். கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளே, எப்படி உற்சாகமா இருக்கிறீங்களா? நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு அற்புதமா இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற நல்ல கர்த்தராய் இருக்கிறார். எப்படி பயந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இல்லாட்டிக்கு அதைரியப்பட்டு போயிருக்கிறீங்களா? எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொன்னாரே, இதை குறித்தும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரங்களை அங்கே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னார். அங்கே தேவனுடைய சமூகத்தை நாம் தெரியப்படுத்துகிற ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். இந்த காலையில நீங்க எதிர்பார்க்கிறபடி தேவனுடைய அழகான ஒரு ஜீவனுள்ள வசனம் எங்களோடு பேசப்போகிறது. 20வது சங்கீதம் 4வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் உமது மனவிருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக அப்படி என்று சொல்லப்படுகிறது. அவர் உனது மன விருப்பத்தின்படி அவர் உனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீங்க எதை விரும்புறீங்க அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். எதை நீங்க வாஞ்சிக்கிறீங்க அந்த காரியங்களை தேவன் கைகூடி வர பண்ண அவர் வல்லமை உள்ள தெய்வமாயிருக்கிறார். நீங்க வாஞ்சிக்கிறத பெற்றுக்கொள்ளுவேன் என்ற அந்த நம்பிக்கையில நீங்க தைரியமா இருக்கணும். வேதம் சொல்கிறது, அங்கே நம்பிக்கையில நீங்க சந்தோஷமாய் இருக்க வேணும், உபத்திரவத்தில பொறுமையா இருக்கணும், ஜெபத்தில உறுதியாய் தரித்திருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களோட மன விருப்பம் என்ன? இதனால அநேக விடயங்களை குறிச்சு நீங்க ஆசைப்படலாம், விரும்பலாம். ஆனா தேவனுக்கு சித்தமானது அவருடைய கையினால் வாய்க்கும். தேவன் அதை கைகூடி வர பண்ணுவாருங்க. பாருங்க, அன்றைக்கு ஆகார் என்கிற பெண், அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அவளுடைய மன விருப்பம், என் பிள்ளை அங்கே பிறந்து விட்டது, என் பிள்ளை பெரியவனாகி ஆளாகி அவன் மிகவும் ஒரு ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாற வேணும் என்று சொல்லி இருப்பதற்கு இடமில்லாம எங்கே செல்வதென்று தெரியாமல் அவள் மிகவும் கண்ணீரோடு நடந்து போயினாள். அந்த நேரத்தில கொண்டு போன ஆகாரமும் தண்ணீரும் முடிந்து போய்விட்டது, எல்லாம் செலவழிந்து போயிற்று. அவள் என்ன செய்வது, என் பிள்ளை செத்து விடுமோ என்று சொல்லி அங்கே ஒரு பக்கத்தில் அவள் போட்டுட்டு அழுது கொண்டிருக்க ஆரம்பித்தாள். மறு பக்கத்தில் போய் அழ ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில் ஆண்டவர் அவளுடைய சத்தத்தை கேட்டார். பிரியமான பிள்ளைகளே, அந்த சத்தத்தை கேட்டு தேவன் அந்த தாய்க்கு அந்த குழந்தைக்கு கொடுக்கும்படி ஒரு நீரூற்றை அவர் கொடுத்தார், காண்பித்தார். அதிலிருந்து அவள் தண்ணீரை மெண்டு கொடுத்து அவர்கள் சந்தோஷமாய் அந்த பிள்ளையை அவள் வளர்த்தாள். அது மட்டுமல்ல, அவன் ஒரு பெரிய மனிதனாய், ஒரு ஆசீர்வாதம் உள்ள மனிதனாய் மாறினான். அவனுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் உள்ளதாய் மாறியது. காரணம், அன்றைக்கு அந்த தாய் தன் மன விருப்பத்தின்படி தன் பிள்ளைக்காக மன்றாடி கண்ணீரோடு படைத்த கடவுளை நோக்கி பார்த்ததன் வந்த விளைவை பாருங்களேன். அந்த குழந்தை வாழ்ந்திருக்கும்படி, சுகித்திருக்கும்படி ஜெயித்திருக்கும்படி தேவன் அவனை ஒரு மனிதனாய் மாற்றினான். ஒரு மாமனிதனைப் போல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாய் தேவன் அந்த குழந்தையை மாற்றினார். இன்றைக்கும் அதே தேவன் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அங்கே அமைத்துக் கொடுப்பதற்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு ஈடேற்றத்தை கொண்டு வருவதற்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு செழிப்பை கொண்டு வருவதற்கும் தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எத்தனை பேர் அந்த மன விருப்பத்தை தெய்வத்திடத்திலே சொல்ல போறீங்க? விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அங்கே தேவையற்ற வழிகளை நாம் தெரிந்து கொள்ள தேவையில்லை. அநீதியான முறைகளை நாம் கையாள தேவையில்லை. நேர்மையும் உண்மையும் உத்தமமும் தெய்வத்துக்கு பிரியவுமான வழிகளிலே நடந்து நாம் அவரை பற்றிக் கொள்கிற பொழுது நீங்கள் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் அதிகமான அற்புதத்தை செய்கிறவர். படைத்த கடவுள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், ஒரு திட்டம் சித்தம் வைத்திருக்கிறார். அவர் நிச்சயமாய் நிறைவேற்றி கொடுப்பார். உங்கள் மன விருப்பத்தை தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள். உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினால் அவருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். அதுதான் அழகாய் சங்கீதக்காரன் தாவீது இப்படி சொல்லுகிறார், மாம்சமான யாவரின் ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று அவர் அறிமுகப்படுத்துகிறார். இன்றைக்கு என்னுடைய உங்களுடைய ஜெபத்தை கேட்டு இந்நாள் வரை நம்மை வாழ வைத்த கடவுள், இந்நாள் வரை நம்மை போஷித்து உடுத்துவித்து நம்மை காத்த கருணை கடல் என்றைக்கும் அவர் மாறாமல் மறவாமல் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். மன விருப்பத்தின்படி செய்து உங்களை ஒரு கனமுள்ள மனிதர்களாய் மாற்றுவதற்கு ஆலோசனை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஆலோசனையை கேளுங்கள். இந்த வேத ஆலோசனை, தெய்வத்துடைய சத்தத்தினால் வரும் ஆலோசனை, இங்கு முதிர்ந்தவர்கள் கொடுக்கிற ஆலோசனை, இவைகள் மூலமாய் நீங்கள் தேறுதல் அடைய முடியும். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்களாம், ஜனங்கள் சிதறி போவார்கள். பிரியமானவர்களே, ஆலோசனை என்பது ஆண்டவரிடத்திலிருந்து வர வேண்டும். அந்த ஆலோசனை உங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளிலே நாங்கள் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவருடைய அங்கே ஆலோசனையின்படி நடப்போம். எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய விருப்பங்களை அவர் நிறைவேற்றி நிச்சயமாய் கொடுப்பார். கண்களை மூடி செபத்துக்கு ஒருமனப்படலாமா? பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இயேசுவண்ட நாமத்தில் இந்த நாளில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பங்களை அறிந்திருக்கிறவரே ஆண்டவரே, வாயில் சொல் பிறக்கிறதுக்கு முன் எங்களுடைய விருப்பங்களை அறிந்து எங்களுக்கு பதில் செய்கிறவர். உம்முடைய ஆலோசனையின்படி உம்முடைய மக்களை நடத்தி நீங்கள் காத்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.